எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமதூர் மக்களுக்கு வணக்கம். ஜனவரி 26-1-2025 ஆண்டு கிராம சபை கூட்டம், அரசாணை வெளியீடு. அதற்கு முன்பாக 1941 valimai என்ற யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே, நண்பர்களே, தங்களின் நண்பர்கள் உறவினருக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதிதாய் பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே, நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தொடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நாம் பதிவிடும் ஒவ்வொரு பதிவுகளும் நோட்டிஃபிகேஷனும் கிடைக்கும். இந்த வருகிற கிராம சபை கூட்டத்தில் நாம் அனைவரும் கலந்து கொள்ளும்படி நாங்கள் அழைக்கிறோம். அரசாணை வெளியிட்டிருக்கு. அந்த அரசாணையில் என்ன கூட்டுப்பொருள் சொல்லியிருக்குது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூகுள் டிரைவில் நீங்கள் எடுத்து தெளிவாக படித்து கொள்ளவும். மீண்டும் நல்ல ஒரு பதிவுடன் வாழ்க வளமுடன்.